அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, ஒரு ஞானி ஒருவனுக்கு ஒரு சந்தேகம். மனிதனுடைய துன்பத்திற்கு காரணம் என்ன என்பதுதான் அந்த சந்தேகம். மனிதனுடைய தவறுகளால் ஏற்படும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, கடவுள் மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு ஏன் சில துன்பங்களை அனுமதிக்கிறார் என்பதுதான் அந்த கேள்வி. யோசித்து கொண்டே ஒரு காலை நேரம் கடலோரமாய் நடந்து கொண்டு போகிறான். ஒரு கொட்டாங்குச்சியை வைத்துக்கொண்டு ஒரு சிறுவன் ஏதோ செய்து கொண்டிருக்கிறான். தண்ணியை எடுக்கிறான், ஊற்றுகிறான், பின்பு விளையாடுகிறான். இதை கண்டுவிட்டு கடந்து சென்ற ஞானி மாலை அதே போல நடைப்பயிற்சிக்கு வருகிறார். அதே சிறுவன் அதே கடலின் கரையிலே உட்கார்ந்து கொண்டு காலையில் செய்த போத செய்தது போலவே செய்து கொண்டிருக்கிறான். இதை கண்ட இந்த ஞானி அவனிடம் கேட்கிறார், தம்பி, காலையிலிருந்து இந்த காரியத்தை நீ செய்து கொண்டிருக்கிறாயே, என்ன செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன் சொன்னான், பக்கத்தில் ஒரு குழி இருக்கிறது, அதை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி கடல் நீரை எடுத்து கொட்டாங்குச்சியில் ஊற்றிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த குழி நிரம்புகிறது, கடல் நீரோ வற்றி போக மாட்டேங்குது, அதனால கடல் நீர் வற்றும் வரை இறைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். இந்த ஞானிக்கு அவர் காலையில் நினைத்த நினைவுகளுக்கு அவருக்கு பதில் கிடைத்தது. சிறுவனின் முயற்சி அவனுடைய அறியாமையை காண்பித்தாலும் ஞானியின் தேடுதலுக்கு பதில் என்னவோ கிடைத்து விட்டது. மனிதன் தன் ஞானத்தால் கடவுளின் செய்கைகளை அறிய முடியாதுங்க. ஒரு சிறுவன் தன் கைகளால் கடல் நீரை இறைப்பது போன்றுதான் மனிதன் தேவனுடைய சிந்தனையை அறிந்து கொள்வது. பாருங்களேன், தேவனுடைய சிந்தனைகள் முற்றிலும் வித்தியாசங்க. அவர் நினைவுகளை, அவர் திட்டங்களை, உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற பந்திகளை நீங்கள் அறிந்து கொள்ளவே முடியாது. கேள்வி கேள்வி உங்களுக்கு எழும்பிக் கொண்டே இருக்கலாம். தேவன் ஒரு நாளும் தீமையை அனுமதிக்கவே மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்களேன், தேவனுடைய கிருபை அளவிடப்பட முடியாத ஒன்று. காலை ஒரு சிப்பிக்குள் முத்து ஒன்று கொடுத்திருந்தேன். புயலில் தூங்காதே, இந்த தலைப்பை கொடுத்துவிட்டு பல சிந்தனைகள் எனக்கு. புயலில் தூங்கிக் கொண்டிருக்கிற நிறைய கிறிஸ்தவர்கள் உண்டு பாருங்களேன். யோனா ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை வேண்டிக்கொள், நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருள்வார் என்றான். உங்களை பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை வேண்டிக்கொள்.
அப்பொழுது நீ அழிந்து போகாதபடிக்கு நான் உன்னை நினைத்தருளுவேன் என்கிற கர்த்தருடைய வார்த்தை. நிறைய தேவனுடைய பிள்ளைங்க இந்த மாலுமிய மாதிரி தான் தட்டி தட்டி எழுப்பிக்கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை இதை கேட்கிறவர்களுக்கு பைத்தியம் போல தோன்றலாம் பாருங்களேன், புலம்பிக் கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லி. ஆனால் தட்டி எழுப்புவது எங்களுடைய கடமை. அந்த கடமையை எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இல்லை என்னால் கட கடமை தவறிவிட்டோம் என்றால் எங்கள் வாழ்க்கையிலும் புயல் வரும் பாருங்களேன். ஒரு நல்ல கிறிஸ்தவன் புயலில் தூங்கக்கூடாது. ஒரு நல்ல கிறிஸ்தவன் எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும். உலகம் சுற்றி புயல், பாவம் என்கிற புயல் அடித்து கொண்டிருக்கிறது, சோதனை என்கிற புயல் அடித்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் கிறிஸ்தவனே, கிறிஸ்தவளே, நீ தூங்குவது என்ன? புயலின் நடுவே உறங்கும் விசுவாசி அல்லது கிறிஸ்தவன், உனக்காகத்தான் புயல் அடிக்கிறது, நீ ஏன் தூங்கிக் கொண்டிருக்கிறாய்? உறங்காதே, உன் அழைப்பை நினைத்துப்பார். அவர் பாதையை விட்டு விலகி ஓடும்போது புயல் வருகிறதல்லவா? மாறிப்போன வழி ஓங்கி அடிக்கிறதல்லவா புயல்? மற்றவர்கள் புறஜாதிகள் அவரவர் தேவர்களை நோக்கி கூப்பிடுகிறார்கள். கிறிஸ்தவனே, கிறிஸ்தவளே, நீ ஏன் தூங்கிக் கொண்டிருக்கிறாய், சோம்பேறியாயிருக்கிறாய்? உன்னை வழிநடத்தும் மேய்ப்பர்கள் எவ்வளவு சொன்னாலும், உன்னை மழி வழிநடத்தும் கேப்டன் மாலுமிகள் எவ்வளவு சொன்னாலும் ஏன் எழும்பாமல் இருக்கிறாய்? புயலை நிறுத்தும் ஜெபம் எங்கே? நீதான் இந்த புயலுக்கு காரணம்னு தெரிஞ்சே தூங்குற பத்தியா? உலக மனிதர்கள் கூட நம்பிக்கையோடு அவரவர் தேவர்களை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஆனால் நீ ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய். பயபக்தி உள்ளவன் என்று சொல்லுகிறாய், தம்பட்டம் அடித்துக் கொள்ளுகிறாய். ரட்சிக்கப்பட்டவன், விசுவாசி, பயபக்தி உள்ளவன், தேவபக்தி உள்ளவன், அந்நிய பாஷை பேசுகிறேன், பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டுகிறேன் என்று பேச்சில் சொல்லுகிறாய், பேச்சில் தம்பட்டம் அடிக்கிறாய், பயபக்தி உள்ளவன் என்று சொல்லுகிறாய், தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறாய், ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுகிறாய். உன் வாயில் தான் தம்பட்டம், பேச்சில் இல்லையே, கிரியையில் இல்லையே. புயலின் பின்னால் இருக்கிற தேவனின் அழைப்பை என்றாவது நீ உணர் உணர்ந்திருக்கிறாயா? எதற்காக இந்த புயல் என்று உணர்ந்திருக்கிறாயா? உன்னால் தான் புயல் வீசுகிறது, ஆனாலும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. தேவ ஜனமே, உன்னால் தான் புயல் வீசுகிறது, ஆனாலும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே கிறிஸ்தவனே, கிறிஸ்தவளே.
அவர் படைத்த வானம், அவர் படைத்த பூமி, அவர் படைத்த கடல் என்று சொல்லுகிறாய். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி கூப்பிடாமல் ஏன் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? வாயில் சொல்லுகிறாய், செயலில் இல்லையே. தீர்வு உன் கையில் உள்ளது, ஆனாலும் தூங்குகிறாய். பயபக்தி என்று சொல்லுகிற நீ அதை நடவடிக்கையில் காட்டவில்லையே. இடம்பெயர்ந்த அழைப்பு, அதனால்தான் எழுந்தது இந்த புயல். ஓடும்போது எழுந்த புயல். உறங்கும் கிறிஸ்தவனே, கிறிஸ்தவளே, உனக்கே இந்த புயல். தேவன் சொன்ன வழியை மாற்றினால், தேவன் சொன்ன வழியை மாற்றும் கிறிஸ்தவனே, கிறிஸ்தவளே, தேவன் சொன்ன வழியை மாற்றினால் தென்றல் புயலாக மாறும். பொறுப்பை தள்ளிட்டு ஓடும் தேவனுடைய பிள்ளையே, எதற்காக புயல் வீசுகிறது என்று உணர்ந்து கொண்டாயா நீ? உன் பொறுப்பை உணர்ந்து தேவன் கொடுத்த பாதையிலிருந்து விலகி ஓடுவதினால் புயல், அழைப்பை மறந்து ஓடுவதினால் புயல், கர்த்தர் உனக்கு கொடுத்த திட்டங்களை செய்யாமல் ஓடுவதினால் புயல். அப்பொழுது மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? உங்களை பார்த்து இன்று நானும் கேட்கிறேன், நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? நீ ஒளிந்து கொண்டு இருப்பது என்ன? உன் அழைப்பு என்ன தெரியுமா? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இருள் விலகணும், சந்தோஷம் வரணும், மகிமை உதிக்கணும்னு நினைக்கிறையே, ஏன் எழும்பி பிரகாசிக்காம இருக்கிற? தேவனின் திட்டத்தை மாற்றி ஏன் ஓடிக்கொண்டே இருக்கிறாய்? உலகம் பாவத்தினால் புயலடித்துக் கொண்டிருக்கிறது, சுற்றிலும் புயலடித்துக் கொண்டிருக்கிறது, உன் குடும்பத்தில் புயலடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு தீர்வு என்ன என்பதை என்றாவது நீ யோசித்தது உண்டா? எழுந்திருந்து உன் தேவனை வேண்டிக்கொள். நீ அழிந்து போகாதபடிக்கு, தேசம் அழிந்து போகாதபடிக்கு, உன் குடும்பம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி உன்னை நினைத்தருளுவார். எழுந்திரு, புயலில் தூங்காதே. இந்த யோனா தூங்கிக் கொண்டிருக்கும் போது மாலுமி வந்து சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. அது மட்டுமல்ல, அந்த யோனா ஒன்றாம் அதிகாரம் எடுத்து வாசித்தீர்கள் என்று சொன்னால், நினிவேக்கு ஆண்டவர் போகச் சொல்றார், இவன் தர்ஷீசுக்கு போறான். இவனால தான் அந்த கப்பல்ல பெரும் அதாவது புயல் அடித்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சமுத்திரத்துல பெரும் காற்றை வரப்பண்ணி கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு. காரணம் யோனா ஆனாலும் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறான். நீங்களும் தான் உங்க குடும்பத்துல பெருங்காற்றடிக்கும், உங்க வாழ்க்கையில கொந்தளிப்பு ஏற்படும், பிள்ளைங்க வாழ்க்கையில கொந்தளிப்பு ஏற்படும். காரணம் தெரியாம தூங்கிக்கிட்டே இருப்பீங்க பாருங்களேன். தூங்குகிற கிறிஸ்தவனே, உன் காற்றும் கொந்தளிப்பு அடங்காது.
கப்பற்காரங்கெல்லாம் பயப்படுறாங்க. இதுல ஒரு கில்ட்டு நம்மளையே அப்படியே ஒரு மாதிரி யோசிக்க வைக்கிற ஒரு காரியம் உண்டு பாருங்களேன். எல்லாரும் அவரவர் தேவர்களை நோக்கி வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவரவர் தேவர்களை நோக்கி வேண்டுதல் செய்கிறாங்க. ஆனால் விழித்திருந்து ஜெபிக்கும் கிறிஸ்தவனோ, அழைப்பை பெற்றவனோ தூங்கிக் கொண்டிருக்கிறான். நீங்கள் எப்படி இவனைப் போல நீங்களும் தூங்கிக் கொண்டிருக்கிறீங்களா? அழைப்பை பெற்றவன் தூங்குகிறான். ஆனா அங்கு இருந்தவங்க அவரவர் தேவர்களை நோக்கி நம்பிக்கையாக கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். மாலுமியும் சொல்லுகிறான், நீயும் எழுந்திருந்து உன் தேவனை வேண்டிக்கொள். இப்படித்தான் கிறிஸ்தவர்களை தட்டி தட்டி எழுப்பிக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இந்த மாலுமியை போல ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஊழியர்களும் தட்டி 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 அவர்களும் ஓயாமல் தட்டி எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் பாருங்களேன். நீ அழிந்து போகாதபடிக்கு சுவாமி உன்னை நினைத்தருள வேண்டும் என்றால் நீ எழும்ப வேண்டும் பாருங்களேன். அதாவது சீட்டு விழுகிற வரைக்கும் வாய் திறக்கல, அவை ஒத்துக்கொள்ளல, அவை வாட்டுக்கு அவன் நிலைமைய அவனுக்குள்ள பொறுப்பெல்லாம் மறந்து தூங்கி கொண்டிருக்கிறான். சீட்டு விழுந்ததுக்கு அப்புறமா ஆண்டவர் அவன் பேரிலேயே சீட்டை விழ வைத்து காட்டி கொடுக்கிறார். இவன்தான் என்னுடைய சந்நிதியை விட்டு, என்னுடைய திட்டத்தை விட்டு, என் பேச்சை விட்டு விலகி ஓடுகிறவன் இவன்தான். இவன் பேரில்தான், இவனுடைய காரணமாகத்தான் இந்த கடலிலே கொந்தளிப்பு. ஆண்டவர் காட்டி கொடுக்கிறார் சீட்டின் மூலம். அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நீ எங்களுக்கு சொல்ல வேண்டும். உன் தொழில் என்ன, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்று கேட்கிறாங்க. அதற்கு அவன் சொன்ன பதில் தெரியுமா? என்ன பதில் சொன்னான் தெரியுமா? சமுத்திரத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்று சொல்லுகிறான். சமுத்திரத்தை பூமியை உண்டாக்கின பரலோகத்தின் தேவனிடத்தில் நான் பயபக்தி உடையவன். பேச்சு வார்த்தையில் தம்பட்டம், வார்த்தை ஜாலம், வார்த்தையில தாங்க பரலோகத்தில் இருக்கிற தேவன், சமுத்திரத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனிடத்துல பயபக்தி உள்ளவன். பயபக்தி உள்ளவன் ஏன் தூங்கிக் கொண்டிருக்க வேண்டும்? நிறைய பேர் ஊழியர்கள் இருந்து எல்லாரும் நிறைய பேர் இப்படித்தான் தூங்கிக் கொண்டும் உறங்கிக் கொண்டும் வீட்டில் இருந்து கொண்டும் ஊழியம் செய்யாமலும் கொடுத்த பொறுப்பை செய்யாமலும் எழும்பி பிரகாசிக்காமலும் எனக்கென்ன என்று இருந்து கொண்டு பயபக்தி உள்ளவன் பயபக்தி உள்ளவன் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டு வாய்ஜாலம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவனே, கிறிஸ்தவளே, நீயும் இப்படித்தான் வாய்ஜாலம், பொறுப்பை உணர்ந்து கொள்ளாமல், செய்த தவறுகளை உணர்ந்து கொள்ளாமல், தன்னைத்தான் ஆராய்ச்சி செய்யாமல் சுயநீதிக்காரர்களாக தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இவனும் பயபக்தி உள்ளவன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்கிறான்.
கடைசியில் என்ன நடந்துச்சு? இந்த புயலுக்கு நான் தான் காரணம், என்னை தூக்கி கடல்ல போடுங்க, புயல் அமைதியாயிரும். அதே போல புயல் அமைதியாச்சு. உங்கள் வாழ்க்கையிலும் புயல் அமைதியாக வேண்டுமென்றால் உங்களுடைய தூக்கத்தை களைந்து எழும்புங்க. ஆண்டவருக்கு அழைப்பை மறந்து அவருடைய சொல்லை கேட்டு கீழ்ப்படியாமல் இருந்தால் அந்த கீழ்ப்படியாமல் தூக்கி கடலின் ஆழத்தில் இருங்க. பாவ காரியங்களை கடலின் ஆழத்தில் இருங்க. உங்களை நீங்களே ஒப்பு கொடுத்து எல்லா காரியங்களையும் யோனாவை போல கடலில் தூக்கி வீசுங்க. காற்றை அதட்டுவார், புயலை அதட்டுவார், கொந்தளிப்பு அமைதலாகும். புயல்ல தூங்காத கிறிஸ்தவனே, கிறிஸ்தவளே, எழுந்திரு, சுவாமி உன்னை நினைத்தருளுவார்.